காவேரி கரையில் ஓர் பாலைவனம், ராணியின் 40 ஆண்டு கால சாபம், சிக்கித் தவிக்கும் மைசூர் மன்னர் பரம்பரை.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இயற்கை மற்றும் அழகுடன் மர்மமும் வியப்பும் கலந்த இடங்கள் ஆங்காங்கே இருப்பது விசித்திரமானதுதான். இந்த பட்டியலில் இன்னைக்கு நம்ம பார்க்கறது கர்நாடகாவில் உள்ள மினி பாலைவனமான தலக்காடு. பொதுவா பாலைவனம் அப்படின்னாலே பலருக்கு டக்குன்னு நினைவுக்கு வர்றது நம்ம ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லிடுவீங்க. கர்நாடகா இது மைசூர்ல இருந்து போனோம்னா 45 கிலோமீட்டர் தூரத்திலையும், பெங்களூர்ல இருந்து போனா 133 கிலோமீட்டர் தூரத்திலையும் காவிரி ஆற்றின் இடது கரையில் தலக்காடு என்ற சிறிய பாலைவனம் இருக்கு. முன்பு அழகிய நகரமா இருந்திருக்கு. 30க்கும் மேற்பட்ட கோயில்கள் இருந்திருக்கு. காலப்போக்குல பெரும்பாலான கோயில்கள் மணலில் புதைந்து சிவபெருமானின் 5 முகங்கள் குறிக்கும் லிங்கங்கள் மட்டுமே தற்பொழுது இருக்குது. தலக்காடு பெயர் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, மரங்களை வெட்டும் இரட்டை சகோதரர்கள் காட்டுக்குள் சென்று யானைகள் வணங்கும் ஒரு மரத்தை வெட்டுறாங்க. அங்க சிவன் சிலை இருப்பதை பாக்குறாங்க. எனவேதான் அந்த யானைகள் அந்த குறிப்பிட்ட மரத்தை வணங்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. மேலும் அந்த யானைகள் அல்லாது முனிவர்கள் யானை வடிவில் வந்து வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் புலப்படுது. வெட்டப்பட்ட அந்த மரங்கள் மீண்டும் தழைத்தது. அன்று முதல் இந்த இடம் தலக்காடு அப்படின்னு அழைக்கப்படுது. சமஸ்கிருதத்துல இது தலா வன என அழைக்கப்படுது. இரட்டை சகோதரர்களை கௌரவிக்கும் வகையில அங்குள்ள வீரபத்ர சுவாமி கோயில் முன்புறம் 2 நடுக்கற்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இலங்கைக்கு ராமர் பயணம் துவங்குவதற்கு முன்பு தலக்காடு பாலைவனத்துல தங்கி இருந்ததாகவும் நம்பப்படுது. தலக்காடு வரலாறு புராண கதை அப்படின்னு பார்த்தோம்னா, பல மன்னர்கள் கட்டுப்பாட்டுல இந்த இடம் இருந்திருக்கு. 14ஆம் நூற்றாண்டு பிற்பகுதியில விஜய நகர பேரரசின் நிலப்பிரபுக்கள் வசம் இருந்திருக்கு. 16ஆம் நூற்றாண்டுல மைசூர் ராஜாக்களால் தலக்காடு கைப்பற்றப்பட்டிருக்கு. பின்னர் இயற்கையின் சீற்றத்தால பாலைவனமா மாறி இருக்கு. உடையார் ஆட்சி காலத்துலதான் இது நடந்திருக்கு. ஆனா உள்ளூர் மக்கள் கதைகளிலும் புராணங்களிலும் வேறு விதமா கூறுறாங்க. ராணி அலமேலு அம்மாவின் நகைகளை உடையார் அரசர் அபகரிக்க முயன்றதால தலக்காடு பாலைவனமா மாறிடுச்சு அப்படின்னு இன்றும் நம்பப்படுது. இந்த நகைகளை அபகரிக்கிறதுக்கு உடையார் அரசு ராணி அலமேலு அம்மாவின் பின்புறம் ஒரு படையையே அனுப்பியிருக்காங்க.
ஆனா ராணி நகைகளை அவர் கையில் கிடைக்காமல் இருக்க ஆற்றில் வீசிவிட்டு அவங்களும் மூழ்கி இறந்துடுறாங்க. அப்பதான் அவங்க ஒரு சாபம் வேண்டுதல்னு சொல்றாங்க, சாபம்னே இப்ப குறிப்பிட்டு இருக்காங்க. அவங்க இறக்குறதுக்கு முன்பு தலக்காடு மணலால் நிரம்பப்பட வேண்டும், மைசூர் மன்னர்களுக்கு குழந்தைகள் பிறக்கக்கூடாது அப்படின்னு சாபம் விட்டதா. அதனாலதான் புனிதமான காவேரி நதி சுழல்களை ஏற்படுத்தி பாலைவனமா உருவாக்கிடுது அப்படின்னு கூறப்படுது. நகைகளை பறிக்க நினைத்த ராஜா உடையார் அலமேலு அம்மாவை தங்கச் சிலையை உருவாக்கி புனிதமா வழிபட்டுட்டு வந்தார். நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு உணர்ந்த அப்புறமா இதெல்லாம் நடந்திருக்கு. இன்றும் அந்த ராணியின் தலைமுடியில் ஓர் இலை மற்றும் பெரும் முத்து ஒன்று ரங்கநாயகி தேவிக்கு அலங்காரமா அமைக்கிறாங்க. இதனாலதான் மைசூர் அரண்மனையில் தசரா திருவிழாவின் பொழுது அலமேலு அம்மாவின் பூஜை தற்பொழுது நடைபெற்று வரதா கூறப்படுது. உடையார் மன்னர் குடும்பத்துக்கு நேரடி வாரிசுகள் இல்லாமல் நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து தத்தெடுக்கப்பட்டு அந்த குழந்தைகள் தான் ஆட்சி நடத்தினாங்க. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, காவேரி ஆற்றின் கரையில் இருந்தாலும் இந்த தலக்காடு ஒரு பாலைவனமா தான் இன்றளவும் இருக்கு. முழுவதும் மணல் குன்றுகள். இந்த ஊரே மூடப்பட்டிருக்கு மணல் குன்றுகளால். சுமார் 30க்கும் மேற்பட்ட கோயில்கள் மண்ணுக்குள் புதைஞ்சிருச்சு. தலக்காடு கிட்டத்தட்ட 1 மைல் நீளத்திற்கு மணல் திட்டுக்களால் மூடப்பட்டிருக்கு. சில கோயில்களில் அந்த கோபுரத்தின் உச்சி மட்டுமே காண முடிகிறது. சில இயற்கை பேரிடர்களால் பாலைவனமாக மாறியதா அல்லது இந்த ராணியின் சாபத்தால் இன்றும் அப்படியே இருக்கிறதா என்பது மர்மமாகவே உள்ளது. இயற்கை, வரலாறு, நம்பிக்கை, சாபம் இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து தலக்காட்டை ஒரு விசித்திரமான மர்மமயமான இடமா மாற்றி இருக்கு. மணல் அடியில் புதைந்து கிடக்கும் கோயில்கள் ஒரு காலத்தில் பிரம்மாண்ட ஆன்மீக தலமா இருந்திருக்கு. அதை நினைவூட்டும் வகையில் ராணியின் கதையும் சாபத்தின் தாக்கமும் இந்திய வரலாற்றில் ஒரு தனி இடத்தை பெற்றிருக்கு. தலக்காடு மணல் மேடுகளின் நகரமா, ஒரு சாபத்தின் நிகழ் தகவு தடயமா, அல்லது இவை இரண்டும் சேர்ந்த ஒரு வரலாற்றின் கண்ணாடியா? இதற்கான பதிலை பார்வையாளர்களின் பார்வைக்கே விட்டுவிடுகிறோம். நன்றி. இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.